Welcome to HILDA'S KITCHEN. இன்றைக்கி எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச காஷ்மீரி புலாவ் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு பேன் எடுத்திருக்கேன். இதில் வந்து நாலு டீஸ்பூன் வந்து நான் நெய் சேர்த்துருக்கேன். நீங்கள் ரெண்டு டீஸ்பூன் நெய்யும் ரெண்டு டீஸ்பூன் எண்ணெயும் சேர்த்துக்கலாம். பட்டை, லவங்கம், கிராம்பு, சோம்பு இதெல்லாம் தேவையான அளவு எடுத்துக்கலாம். வாசனை பொருட்கள்லாம் அது உங்கள் விருப்பம். இது நல்லா பொரிஞ்ச பிறகு ஏற்கனவே ஒரு கப் பாஸ்மதி ரைஸை நல்லா ரெண்டு முறை வாஷ் பண்ணிவிட்டு ஒரு முப்பது நிமிஷம் ஊற வச்சுருக்கேன். தண்ணியெல்லாம் நல்லா வடிச்சிட்டு இதை சேர்த்துக்கலாம். இதை வந்து ஒரு நிமிஷம் இந்த அரிசி வந்து நல்லா நெய்யில் ஒரு நிமிஷம் வதங்குற மாதிரி நல்லா கிளறி விடலாம், வதக்கி எடுத்துக்கலாம். அப்போ தான் நல்லா நெய்யோ நெய்யோட ஃப்ளேவர் நல்லா இறங்கியிருக்கும். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிட்ட பிறகு அரை கப் வந்து நான் பால் சேர்த்துக்கிறேன். பால் சேர்த்து இப்போ செய்து பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு கப் தண்ணி, இரநூறு கிராம் அரிசி, அதாவது ஒரு டம்ளருக்கு ஒன்றரை கப்பு வந்து அரை கப் பால், ஒரு கப் வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கலாம். ஏற்கனவே ஒரு பத்து நிமிஷம் நான் சாஃப்ரான் குங்குமப்பூவை வந்து பாலில் ஊற வச்சுருக்கேன், வெது வெதுப்பான பாலில், அதையும் சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்து காஷ்மீரி புலாவ்னா கண்டிப்பாக வந்து கொஞ்சம் குங்குமப்பூ சேர்த்து பாருங்கள், நல்லா ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து லோ ஃப்ளேமில் ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு நிமிஷம் நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், அரிசி உடையாமல் அழகாக நீட் நீட்டாக இருக்குது. நீங்கள் குக்கரில் வைக்கிறதுனா ரெண்டு விசில் வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கு. இப்போ வந்து மேலே டாப்பிங்ஸ்க்காக ஒரு வெங்காயத்தை நல்லா கட் பண்ணி நல்லா ப்ரௌனாக நம்ம ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். கருகிடக்கூடாது, பார்த்து பண்ணணும். அடுத்தது தேவையான அளவு முந்திரி, திராட்சை, பாதாம் இதையும் நல்லா பொன்னிறமாக நம்ம ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்து பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த சாப்பாட்டில் வந்து நான் ஒரு டீஸ்பூன் வந்து சர்க்கரை சேர்த்துருக்கேன். அது எதுக்குன்னா சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் அப்படி சேர்த்து பாருங்கள். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் சேர்க்கலாம். இதெல்லாம் நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது மேலே டாப்பிங்ஸ் இந்த வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். ஒரு அரை கப் வந்து நான் மாதுளை சேர்த்துக்கிறேன். அரை கப் வந்து ஆப்பிள். நீங்கள் ஆப்பிள் இல்லைன்னா கூட பைனாப்பிள், அன்னாச்சி பழம் ஒரு அரை கப் சேர்த்துக்கலாம். முந்திரி, திராட்சை அதெல்லாம் மேலே வந்து அப்படியே தூவி விட்டுடலாம். நீங்கள் சாப்பிடும் போது ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு டீஸ்பூன் எடுத்து சாப்பிட்டிங்களா அதில் முந்திரி, திராட்சை, பாதாம் அந்த ஃப்ரூட்ஸ் எல்லாம் இருக்கும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். டேஸ்ட் ஒரு வித்தியாசமான முறையில் இருக்கும். பிள்ளைங்களுக்கெல்லாம் இது வந்து லஞ்சுக்கு நீங்கள் செய்து கொடுக்கலாம். இல்லை கெஸ்ட் வந்தால் கூட இதை செய்து கொடுக்கலாம். இது செய்கிறது வந்து ரொம்ப ஈஸி. பத்துலேருந்து பன்னெண்டு நிமிஷத்துக்குள்ளே தான் ஆகும். நீங்கள் பார்த்துருக்கு பார்த்தீங்கல்ல, ரொம்ப நல்லாயிருக்கும் இது. கண்டிப்பாக பாஸ்மதி அரிசியில் தான் செய்யணும். அப்புறமா சாஃப்ரான் சேர்த்தா ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும், ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும்.
ஃப்ரூட்ஸ் எல்லாம் கண்டிப்பாக சேர்க்கணும். இது கூட நம்ம சிக்கன் கிரேவி வச்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லா இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.